அனைவருக்கும் வணக்கம். அவிநாசி ரிதன்யா கேஸில் இன்றைக்கி மூவருக்கும் நிபந்தனை அடிப்படையில் ஜாமீன் வழங்குறதா நீதிமன்ற உத்தரவு வந்திருக்கு. அதில் கவின் மட்டும் வெளியில் வந்த மாதிரியும், ஈஸ்வரமூர்த்தியும் அவருடைய மனைவியும் சில காரணங்களால் இன்னும் 2 நாளில் பிணையில் வெளியே வர்ற இருக்கிறதாகவும் தகவல் வருது. இந்த சூழ்நிலையில் பல நியூஸ் சேனல்கள்லேயும் மற்ற யூடியூப் வீடியோக்கள்லேயும் ரிதன்யா கடைசியில் யாரோட பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பல விவரங்கள் நாம் கூட போட்டிருந்தோம். அது தவறுங்கிறது இப்போ தான் நமக்கு புரியுது. ஒரு சிலர் வந்து அந்த சிறிய பையன் ஒருத்தன், மாமா பையன், அந்த பையனோடு தான் பேசிகிட்டு இருந்ததா சில பேர் அதை பூதாகரப்படுத்தினாங்க. அப்புறம் கவின் தான் வந்து பேசி அந்த வீட்டுக்கு திரும்ப வர சொல்லி பேசியதாக பல பேர் அதை அந்த கருத்தில் வீடியோக்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் ரிதன்யா பேசுனது அவங்க அப்பாவோட தான் அப்படின்ட்டு ஒரு சில பேர், இப்படி ஆளாளுக்கு தங்களுக்கு தோன்றியதை வச்சு ஒரு ஆதார அடிப்படை இல்லாமல் அனைவருமே அதை சொல்லிகிட்டு இருந்தோம். அந்த வகையில் நம்ம ஒன்றே ஒன்றை வந்து தீவிரமாக சிந்திக்க மறந்துட்டதுனால தான் இதனுடைய உண்மைத்தன்மை புலப்படாமல் போயிடுது. ரிதன்யா இறப்பதற்கு முதல் நாள் வந்து இந்த உறவினருங்கிற போர்வையில் வந்த நாகராஜ் அப்படிங்கிற கவினுடைய பெரியப்பா அப்படின்னு நினைக்கிற அந்த மாதிரி ஒரு உறவு முறை உள்ளவர் வந்து ரிதன்யாவுக்கு அறிவுரை கூறுறேன் பேர்வழின்ட்டு ஒரு 2 மணி நேரம் போட்டு பிரெயின் வாஷ் பண்ணி பயமுறுத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி அது தற்கொலை முடிவுக்கு முதல் நாளே வந்துருச்சு அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் நாளே அது முடிவு பண்ணிவிட்டு அதுக்குண்டான ஏற்பாடுகள் இந்த மருந்து எல்லாம் வாங்கி வச்சுட்டு தான் அது கோயிலுக்கு அடுத்த நாள் போயிருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. எப்படின்னா, அங்கே போய் காரில் போய் உட்காந்துக்கிட்டு மறுபடியும் வந்து ஒரு கடையில் போய் பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து வச்சு இறப்பு என்பது அவ்வளோ எளிதான விஷயம் அல்ல. இது முதல் நாளே எல்லாம் ப்ரீ பிளான் பண்ணி அடுத்த நாள் கார்லேருந்து கிளம்பும் பொழுதே, அவிநாசியிலேருந்து அந்த கிளம்பும் பொழுதே அங்கே இருந்த பூச்சி மருந்து கடையில் இந்த பொருளை வாங்கிட்டு தான் அது காரில் போயிருக்கு. இறப்புக்கு முடிவு பண்ணி தான் வாங்கிட்டு தான் போயிருக்குது. அதுக்கு பிறகு தான் ஃபோன் வந்ததாக அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்துட்டு அது ரொம்ப நேரம் அழுதுட்டு பேசிகிட்டு இருந்ததுன்னு எல்லாருமே ஒரே போல் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். அது கவனத்துக்கே வரல அப்படிங்கிறத உண்மை. ஏன் இப்படி எல்லாருமே அந்த இதையை கோட்டை விட்டோம் அப்படின்னா, நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் வந்து இது தற்கொலைங்கிறனால இது யாரோ தூண்டி விட்டால் அந்த ஃபோன் மூலம் தூண்டுதல்னால தான் இப்படி ஆகிப்போச்சு, வெக்ஸ் ஆகி அப்படின்ட்டு நம்ம சிந்தனை போயிடுது. இது மருந்தெல்லாம் வாங்கிட்டு சென்று அந்த மருந்தை வந்து உபயோகித்த பின்பா அல்லது முன்பா என்பது தெரியல. ஆனால் வந்து ஃபோன் பேசியது வந்து மருந்தை உட்கொண்ட பிறகாக இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா 1 மணி நேரம் பேசியிருக்குது அப்படிங்கும்போது மருந்து அவ்வளோ நேரம் ஆளை வந்து வச்சுருக்காது. 10 நிமிஷத்தில் இது ஃபோனை எல்லாம் பேசி முடித்த பிறகு தான் அந்த மருந்தை சாப்பிட்ருக்குற அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதுக்கு பிறகு கார் எடுத்துகிட்டு போகும்போது தான் மயக்கம் வந்து தான் அது காரை ஓரங்கட்டி நிறுத்தி இந்த மாதிரி நடந்து முடிஞ்சிருக்குது நிகழ்வு. ஆனால் அந்த 1 மணி நேரம் பேசுனது வந்து ஃபோன் வந்த மாதிரியும் அதில் பேசின மாதிரியும் தான் நம்ம சிந்தனை பூரா ஓடிட்டு இருந்தது. உண்மையிலேயே நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். அதாவது ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு அந்த டைமில் தான் வந்து இந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்பப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது ஒவ்வொரு மெசேஜ் மொத்தம் 9 மெசேஜ் வந்து ரிதன்யாவுடைய அப்பாவுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மெசேஜுமே ஏறக்குறைய 10 நிமிஷம், 5 நிமிஷம், 8 நிமிஷம் இந்த மாதிரி இருக்குது. அப்போது 9 10 நிமிஷம் 10 மெசேஜ் அப்படிங்கும்போது ஏறக்குறைய 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் இல்லையா அதை பேசி ரெக்கார்டு பண்ணி அனுப்புறதுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக வந்து அது ரெக்கார்டு பண்ணிகிட்டு இருந்திருக்குது அழுதுகிட்டே. அதனால தான் வந்து இந்த ஆடியோக்கள் அழுகுரல் கேட்கறது என்னென்னு அழுதுகிட்டே வந்து அது ஒவ்வொரு மெசேஜாக அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதுக்கு பிறகு சென்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது ஃபோனில் வந்து பேசலை, ரெக்கார்டு தான் பண்ணிகிட்டு இருந்திருக்குதுங்கிறது தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியும்? அக்கம் பக்கத்தில் அங்கே இருந்தவங்களுக்கு அது ஏதோ ஃபோனை வச்சுட்டு பேசிட்டு அழுதுகிட்டே பேசும்போது ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்குது போல் இருக்குன்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது முற்றிலும் வந்து இப்போ வந்து தெளிவாக புரியுது எல்லாத்துக்கும். உங்களுக்கு இது சாதாரணமாகவே புரியும். இது வந்து நடந்தது வந்து இதுதான். ரெக்கார்டிங் வந்து 9 மெசேஜ் அவங்க அப்பாவுக்கு மட்டும், மீதி இன்னும் யாருக்கு அனுப்பிச்சதுங்கிறது வந்து அது நமக்கு வெளிவரல. அப்படி இருந்ததுன்னா ஏறக்குறைய 2 மணி நேரம் இது ஃபோனில் ரெக்கார்டு பண்ணது தான் ஃபோனில் பேசின மாதிரி சுற்று வட்டார மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்கங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால் அந்த இறப்பு என்பது முதல் நாளே முடிவு செய்து விட்டு தான் கோயிலுக்கு அந்த பொண்ணு வந்து போயிருக்குது அப்படிங்கிறது தெளிவு. அதுக்கு பிறகு வந்து வழியில் அந்த மருந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா மேட்ரையும் வந்து இந்த மொபைலில் வந்து வாய்ஸ் மெசேஜாக ரெக்கார்ட் பண்ணி சென்ட் பண்ணிவிட்டு மருந்தை குடிச்சிட்டு அது 10 நிமிஷத்தில் அதனுடைய உயிர் போயிருக்குது அப்படிங்கிறது இப்போ தெளிவாக தெரியுது. அதனால் யாரு கூடயும் அந்த பெண்ணு பேச கிடையாது அப்படிங்கிறது தெளிவான உண்மை. அந்த சமயத்திலிருந்து தான் வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கிறதா அவங்க அப்பாவும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு, இதுதானே உண்மை அப்படிங்கும்போது நம்ம இது வரைக்கும் எல்லா கருத்துக்களும் பொய்யாகி போச்சு. நடந்த உண்மை இதுதான். வாய்ஸ் மெசேஜ் தான் வந்து ரெக்கார்டு பண்ணியிருக்குது. அதை அழுதுகிட்டே செஞ்சதுனால சுற்று மக்கள் வந்து அதை அழுதுகிட்டே ஃபோன் பேசிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்த உண்மை. ஆகவே இந்த கேஸில் இன்னும் என்ன நடக்க போகுதுன்ட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.